தமிழ் திரையுலகின் முன்னணி தயாரிப்பாளர் Rama Dilli Babu Axis film factory என்ற தயாரிப்பு நிறுவனத்தை 2015ஆம் ஆண்டு நடத்தி வந்தவர். 2015ஆம் ஆண்டு பாபி சிம்ஹா நடிப்பில் வெளிவந்த உறுமீன் படத்தின் மூலம் தயாரிப்பாளராக சினிமா துறைக்கு வந்தார். அதனைத் தொடர்ந்து விஷ்ணு விஷால் ஹீரோவாக நடித்த ராட்சசன் என்ற திரைப்படத்தையும் இயக்கியவர். இப்படம் தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் ஆகிய மொழிகளில் பிளாக் பஸ்டர் மூவி ஆனது. அதன் பிறகு மரகத நாணயம், இரவுக்கு ஆயிரம் கண்கள், ஓமை கடவுளே, பேச்சுலர், மிரள், கள்வன் போன்ற படங்களை தயாரித்தவர். இவர் இளம் கதாநாயகர்களை வைத்து பல படங்களை இயக்கி வசூல் ரீதியாக வெற்றியும் பெற்றார். எல்லோரும் முன்னணி கதாநாயகர்களை வைத்து படம் தயாரித்தால்தான் பணம் சம்பாதிக்க முடியும் என்ற கோட்பாட்டை உடைத்தவர். திடீரென்று இவருக்கு உடல்நிலை பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர் நேற்று காலை மறைந்தார். 50 வயதில் மறைந்த இவரின் மறைவுக்கு திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் இரங்கல் செய்தியை தெரிவித்த நிலையில் அவரது இறுதிச் சடங்கை சென்னை பெருங்களத்தூரில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று மாலை 4:30 மணிக்கு நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.